Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
துரைமுருகன் மகனுக்கு சீட் உண்டா? திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் தற்போது வேலூர் எம்பியாக இருந்து வருகிறார். வேலூர் தொகுதியில் மீண்டும் கதிரானந்த் போட்டியிடுவாரா மாட்டாரா என்ற கேள்வி சில வாரங்களாகவே திமுக வட்டாரத்தில் உலா வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கதிரானந்த் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக கூட்டணி வேட்பாளர் ஏ சி சண்முகத்தை விட சுமார் எட்டாயிரம் ஓட்டுகளை மட்டுமே அதிகம் பெற்று விளிம்பு நிலை வெற்றி பெற்றார். இந்நிலையில் கதிரானந்த் மீண்டும் வேலூர் எம்பி தொகுதியில் போட்டியிட இத்தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். கதிரானந்துக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுத்தால் திமுகவினரே ஈடுபாட்டோடு வேலை செய்ய மாட்டார்கள் என்று தலைமையிடம் தெரிவித்தனர். இதனால் வேலூரில் மீண்டும் கதிரானந்தை நிறுத்தலாமா வேண்டாமா என்று ஸ்டாலினே யோசித்திருக்கிறார். இதே நேரம் வன்னியர்கள் நிறைந்த கிருஷ்ணகிரி தொகுதியில் மகனை நிறுத்தலாமா என்று கூட துரைமுருகன் தரப்பில் ஆலோசனை நடத்தப்பட்டது. ஆனால் தொகுதி மாறினால் அதுவே பலவீனத்தை ஒப்புக்கொண்டதாகிவிடும் என்பதால் மீண்டும் வேலூர்தான் என்பதில் துரைமுருகன் விடாப்பிடியாக இருந்திருக்கிறார். வேலூர் மாவட்ட நிர்வாகிகளை தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு சந்தித்த பின்னால் அக்குழுவில் உள்ள உதயநிதியை துரைமுருகனும் கதிரானந்தும் சந்தித்து மீண்டும் வேலூர் தொகுதியில் போட்டியிட வேண்டிய அவசியத்தை எடுத்துரைத்தனர். இந்த பின்னணியில் பொதுச் செயலாளராக இருக்கும் துரைமுருகன் மகனுக்கு அவரது தொகுதியில் சீட் கொடுக்காவிட்டால் அது வேறு மாதிரியான பிம்பத்தை ஏற்படுத்தும். எனவே கதிரானந்துக்கே சீட் கொடுத்து விடலாம் என்று முதல்வர் ஸ்டாலின் முடிவெடுத்திருப்பதாக சொல்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தில். கிருஷ்ணகிரி காங்கிரசிடமிருந்து பறிக்கிறதா திமுக? திமுக கூட்டணி கட்சிகளில் இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள், கொங்கு மக்கள் தேசிய கட்சி, முஸ்லீம் லீக் கட்சிகளோடு இதுவரை தொகுதி பங்கீடு செய்யப்பட்டுள்ளது. Congress ஏற்கனவே போட்டியிட்ட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி என மொத்தம் பத்து தொகுதிகளை விட ஓரிரு தொகுதிகளாவது அதிகம் போட்டியிட வேண்டும் என்று விரும்புகிறது. இதற்கிடையே Congress ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதிகளில் சிலவற்றில் இம்முறை திமுகவே போட்டியிட திட்டமிட்டுள்ளது. அவற்றுள் கிருஷ்ணகிரி முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இப்போது கிருஷ்ணகிரி எம்பியாக இருக்கும் Congress செயற்குழு உறுப்பினரான டாக்டர் செல்லகுமார் அதே தொகுதியில் போட்டியிட தீவிரமாக வேலை செய்து வருகிறார். செல்லகுமார் சோனியாவுக்கும் ராகுலுக்கும் நெருக்கமானவர். அவர்களிடம் தமிழ்நாட்டில் Congress தான் திமுகவுக்கு தற்போது பலமாக இருக்கிறது, ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி திமுகவுக்கு இருக்கிறது, அதை தடுப்பதற்கு Congress தான் திமுகவுக்கு உதவுகிறது, எனவே இம்முறை நாம் கூடுதல் தொகுதிகளை கேட்க வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார். இந்த தகவல் டெல்லி Congress சோர்ஸ்கள் மூலமாகவே திமுக தலைமைக்கும் கிடைத்துள்ளது. இந்நிலையில் வரும் தேர்தலில் கிருஷ்ணகிரி எம்பி தொகுதியில் திமுகவே போட்டியிடலாம் என்ற ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இதற்காக திமுகவின் முக்கிய பிரமுகர்கள் சிலரை அழைத்து உங்களுக்கு கிருஷ்ணகிரி தொகுதி தோதாக இருக்குமா என்று கேட்டிருக்கிறார் ஸ்டாலின். எனவே கிருஷ்ணகிரி தொகுதியில் Congress மீண்டும் போட்டியிடுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதிமுக கூட்டணியில் எஸ்டிபிஐக்கு எந்த தொகுதி?
அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் SDPI கட்சி தங்களுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளாக வேலூர், நெல்லை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தொகுதிகளை தேர்வு செய்து அதிமுக தரப்பிடம் கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில் SDPI கட்சிக்கு வேலூர் தொகுதியை ஒதுக்க அதிமுக தலைமை முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாணியம்பாடி, ஆம்பூர், பேரணாம்பட், வேலூர் டவுன் உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்லாமியர்கள் அடர்த்தியாக இருக்கும் நிலையில் SDPI கட்சிக்கு வேலூர் தொகுதியை ஒதுக்க அதிமுக முடிவு செய்துள்ளது. வேலூர் தொகுதியில் திமுக, பாஜக ஆகிய கட்சிகள் போட்டியிடும் நிலையில் SDPI கட்சி போட்டியிட்டால் இஸ்லாமியர்களின் வாக்குகள் பிரியும் நிலை ஏற்படும் என்கிறார்கள் வேலூர் அரசியல் வட்டாரத்தில்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.